வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் ஒர்க் ஷாப்ல உட்கார்ந்துருக்க கண்ணன் ஒரு வண்டியோட சீட் பேஸ கொண்டு வந்து போடுறாரு. டேய் பாத்துடா உடஞ்சிட போகுது அப்படின்னு பாண்டி சொல்ல, சாரி ஓனர், இது உன் கடை இல்லையா, அதை நான் மறந்துட்டேன் அப்படின்னு கண்ணன் ப்ரோ கலாய்க்கிறாரு. என்னப்பா நக்கலா, நான் இந்த கடையை லீஸுக்கு எடுப்பனா மாட்டனானே தெரியல, அதுக்குள்ள எதுக்கு உசுப்பேத்திக்கிட்டு இருக்க நீன்னு கேக்குறாரு பாண்டி. அண்ணே இப்படிலாம் சொன்னாதானே இந்த கடையை வாங்கணும்னு உனக்கு ஒரு ஆசை வரும், அதுக்கு தான் சொன்னேங்கிறாரு கண்ணன் ப்ரோ. ஆசையை வச்சு என்னடா பண்றது, 3 லட்சம் பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கழட்டின கார்பரேட்டரை ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு பாண்டி. நீ ஆசை மட்டும் படுன்னே, பணம்லாம் தானா வருங்கிறாரு கண்ணன் ப்ரோ. அப்போ வானதி அங்க வர்றாங்க. என்ன பாண்டி வர சொன்னேன்னு கேட்டுக்கிட்டே அவங்க வர, வா வானதி அப்படின்னு பாண்டி நிமிந்து பார்த்துட்டு இருக்க வானதி வந்து சேர்ல உட்கார்றாங்க. வானதி, அண்ணே முதலாளி ஆக போகுது தெரியுமான்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. முகத்தை ஒரு மாதிரி சுழிச்சுக்கிட்டு என்ன அப்படின்னு பாக்குறாங்க வானதி. ஏண்டா அதை சொல்லதானே நானே கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி சரி நீயே சொல்லு அப்படின்னு வண்டியோட ஸ்பேர்ஸை கழட்ட ஆரம்பிக்கிறாரு கண்ணன் ப்ரோ. உட்கார்ந்து உட்காராம கூட ஒரு சிப்ஸ் பாக்கெட் எடுத்து ஓபன் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே, என்ன நீ எல்லாம் கூட சஸ்பென்ஸ் வைக்கிற, கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன அப்படின்னு வானதி கேட்க, அவன் முதலாளி ஆக போறேன்னு சொல்றான், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குற, கனெக்ஷனே இல்லையே வானதி அப்படின்னு பாண்டி சொல்ல, எங்க சுத்தினாலும் என் மனசு கல்யாணத்துலதான் நிக்குது, என்ன பண்றது அப்படின்னு வானதி சொல்ல, ஐயோ உங்ககிட்ட போய் சொல்லணும்னு நான் கூப்பிட்டேன் பாருங்கிற மாதிரி பாண்டி பார்த்துட்டு மறுபடியும் தொடக்கிறாரு. வானதி, பாண்டி என்ன முகத்தை பாத்தியா, ஒரு தேஜஸ் தெரியுது பாரு அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, சோ அப்படின்னு பாக்குறாரு பாண்டி. சொன்னேன்னு உன்னைய கல்யாணம் பண்றதா இருந்தா அவர் முகம் ஏன் இவ்வளவு பிரைட்டா இருக்க போகுது அப்படின்னு செம்மையா வானதிய வாரி விடுறாரு கண்ணன் ப்ரோ. பாண்டிக்கு சந்தோஷத்துல சிரிப்பு வந்துருது. வானதி முறைச்சிட்டு பாண்டிய பாக்குறாங்க. அதுவே ஒரு மொக்க ஜோக்கு, அதுக்கு சிரிச்சு நீ என்கரேஜ் பண்றியாக்கும் அப்படின்னு வானதி கேட்டுக்கிட்டே சாப்பிட பேசாம வாய் முடிக்கிறாரு பாண்டி. ஆஹா ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கே அப்படின்னு கண்ணன் ப்ரோ பேசாம தலையை நட்டுக்கிறாரு. சரி சரி நான் சொல்றதை கேளு அப்படின்னு அந்த கார்பரேட்டரை கீழே வச்சுட்டு அவரு கையை தட்டிட்டு நிமிர சொல்லுங்கிறாங்க வானதி. இந்த கடையோட ஓனர் வந்தாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி அப்படிங்கிறாங்க வானதி. இந்த கடையை அவரு லீஸுக்கு தான் எடுத்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு பாண்டி சொல்ல, சுவாரஸ்யமே இல்லாம சரிங்கிறாங்க வானதி. இனிமே இந்த கடையை என்ன எடுத்து நடத்த சொல்றாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, புரியலங்கிறாங்க வானதி. அவரு லீஸுக்கு வச்சிருந்த கடைய பாண்டி அண்ணனுக்கே லீஸுக்கு மாத்தி விடுறேன்னு சொல்றாரு அப்படின்னு கண்ணன் ப்ரோ தெளிவா சொல்றாரு. வானதி எந்த பதிலும் சொல்லாம அப்படியே கடையை ஒரு நோட்டம் விடுறாங்க. இந்த கடைக்கு பாண்டி அண்ணனை ஓனர் ஆக சொல்றாரு அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, சரி அப்படின்னு வானதி அலுப்பா சொல்றாங்க. என்ன நம்ம எதிர்பார்த்த எந்த ரியாக்ஷனையுமே காணோமேன்னு கண்ணன் ப்ரோ மறுபடியும் வேலையை பார்க்க குனிஞ்சிடுறாரு. என்ன எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கிற, இதை சொல்லதான் உன்னை வர சொன்னேங்கிறாரு பாண்டி.
இத சொல்லவா வர சொன்ன? இதெல்லாம் ஒரு விஷயமா பாண்டி? இந்த மெக்கானிக் ஷெட்டுக்கு ஓனராகி நீ என்ன பண்ண போற அப்படின்னு வானதி கேட்டுக்கிட்டே சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்க பாண்டியனுக்கு ஒரு மாதிரி பொசுக்குன்னு ஆயிடுது. அவர் அமைதியா தலையை குனிஞ்சு உட்கார, ஆமா கடையை லீஸுக்கு எடுக்கலான்னு முடிவே பண்ணிட்டியா நீ அப்படின்னு வானதி கேட்க பாண்டியனுக்கு சுரத்தே இல்லாம போயிடுது. முடிவெல்லாம் பண்ணல, கடையை லீஸுக்கு எடுக்க 3 லட்ச ரூபா கேக்குறாரு. வீட்டுல பேசினேன், அண்ணே அண்ணி பல்லவன் சோழன்னு எல்லாருமே கடையை எடுத்து நடத்த தான் சொல்றாங்க. பணம் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம், நீ கடையை எடுத்து நடத்துன்னு சொல்றாங்க. நானும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், நான் வேற கல்யாணம் பண்ணணுங்கிறாரு பாண்டி. அதுவரையிலும் யாருக்கு வந்த கேடோன்னு உட்கார்ந்திருந்த வானதி முகத்துல அப்படியே புன்னகை மலருது. நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான், ஆனா எதுக்கு போய் இந்த கடையை லீஸுக்கு எடுக்கணும்னு யோசிக்கிற அப்படின்னு ஒரு மாதிரியா பார்த்துட்டு, இதுவே ஒரு டப்பா கடை அப்படின்னு வானதி சொல்ல கண்ணன் ப்ரோ பாண்டி ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் சங்கடமா போயிடுது. ஏன் வானதி இப்படி சொல்ற? இந்த கடைக்கே ஓனர் மாதிரி பாண்டியன் தான் எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு செய்யுது. ஆனா வர்ற காசு மொத்தமும் ஓனருக்கு தான் போகுது. எவ்வளவு வேலை செஞ்சாலும் பாண்டியண்ணனுக்கு சம்பளம் மட்டும்தான் நிக்குது. பாண்டியண்ணன் மட்டும் இந்த கடையை லீஸுக்கு எடுத்துட்டா லாபம் முழுக்க பாண்டியண்ணனுக்கு தானே, அதை பத்தி யோசிக்கலையா நீன்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. அது ஓகே ஆனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கடையை பாக்குறவங்க இந்த ஓட்டக்கடை ஓனரோட பொண்டாட்டின்னு சொல்றப்போ என்னோட கெத்து கொஞ்சம் குறைவா இருக்குல்லங்கிறாங்க வானதி. என்னடி சொல்றேங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு பாண்டி. என்ன வானதி இப்படி சொல்ற? நீ சந்தோஷப்படுவன்னு நினைச்சேங்கிறாரு பாண்டி. பாண்டி, நீ ஏதாவது ஒரு கார் கம்பெனில பெரிய போஸ்டிங்ல வேலை செஞ்சன்னா நான் பயங்கரமா சந்தோஷப்படுவேன். ஆனா நீ இந்த பழைய ஷாப்புக்கு ஓனர் ஆகுறேன்னு சொல்ற. வேணாம் பாண்டி, இந்த கடை நல்லா இல்ல பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல கண்ணன் ப்ரோவுக்கு ரொம்ப சங்கடமாயிடுது. பாண்டியன் சப்புன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. இந்த கடை ஓனரோட பொண்டாட்டி தான் நானுன்னு வெளியில சொல்லிக்க முடியுமா என்ன அப்படின்னு வானதி சொல்ல கடுப்பாகிற பாண்டி சொல்ல முடியாதுன்னா எழுந்திருச்சு போங்கிறாரு. உடனே சாப்பிடுறத நிறுத்திட்டு இப்ப ஏன் பாண்டி கோவப்படுற அப்படின்னு வானதி அப்பாவியா கேக்குறாங்க. நான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு பார்த்தா நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு போயும் போயும் பாண்டி ஒரு அரலூசுகிட்ட பேசுறோன்ற ஞாபகமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் தான் சொல்றேன் இல்ல பாண்டி, வாழ்க்கையில முன்னேறணும்னா நல்ல பெரிய கம்பெனில வேலைக்கு போகணும். அதை விட்டுட்டு இந்த கடையை எடுத்து நடத்துறதெல்லாம் முன்னேற்றமா அப்படின்னு கடையை மறுபடியும் அருவருப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றாங்க வானதி. என்ன பாண்டி நீ, எனக்கெல்லாம் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் சிப்ஸ் சாப்பிட்டுறாங்க வானதி. ஆமா ஆமா மேடம் பெரிய கார் கம்பெனி கான்ட்ராக்ட் எல்லாம் வச்சிருக்காங்க, ஒரு ஃபோன் பண்ண உடனே வேலை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு கண்ணன் ப்ரோ கிண்டல் பண்றாரு. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? என் மனசுல பட்டதை தான் நான் சொன்னேன். பாண்டி இந்த கடையை லீஸுக்கு எடுத்து நடத்துறதுல எனக்கு விருப்பமே இல்லை, அதை தான் சொன்னேன் அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க ஒரு மாதிரியா வானதியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு பாண்டி. என்னவோ போங்க, நீங்களே பேசி முடிவுக்கு வந்துக்கங்கன்ற மாதிரி கண்ணன் ப்ரோ அவரோட தலையை திருப்பிட்டு வேலையை பார்க்கறாரு. பாண்டி, நீ வேற ஏதாவது பண்ற மாதிரி பாரு, இதெல்லாம் மொக்க ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சிப்ஸ் சாப்பிட்றத கண்டினியூ பண்ண பாண்டியும் சுரத்தே இல்லாம அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் ஒரு மாதிரி சலிப்போட வானதியும் அவங்க சாப்பிட்றதையும் பார்த்துட்டு மறுபடியும் வேலையை பார்க்கறாரு. திவ்யா, இதெல்லாம் முடிச்சாச்சான்னு பக்கத்துல ஒரு பொண்ணு கேட்க, ஆ முடிச்சாச்சு அப்படின்னு அவங்க லேப்டாப்பை எட்டி பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க திவ்யா. ராகவ் மிஸ்டர் முருகன் கிட்ட பேசிட்டு இருக்க, இதெல்லாம் செக் பண்ணியாச்சான்னு அந்த பொண்ணு கேட்க, ஆ செக் பண்ணிட்டேன், ஆ ஓகே கரெக்டா தான் இருக்குன்றாங்க திவ்யா. அப்போ நிலா அவங்க இடத்துக்கு வர முருகன் கிட்ட பேசிட்டு திரும்புறாரு ராகவ். நிலா அவங்க சீட்ல உட்கார, நிலா கிளையண்ட் மீட்டிங் முடிஞ்சுதானே ராகவ் கேக்குறாரு. ஆ முடிஞ்சது ராகவ்னு நிலா சொல்ல, ஆ ஓகேங்கிறாரு ராகவ். வீட்டுல ஒரு 15 மெம்பர்ஸ் இருப்பாங்க போல, அவங்க எல்லாருமே மீட்டிங்க்கு வரணும்னு சொல்றாங்க. நான் இப்போதைக்கு 3 பேரை தான் மீட் பண்ணேன். அவங்க 3 பேருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன். மற்றவங்களோட அவைலபிலிட்டி பார்த்துட்டு கனெக்ட் ஆகலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்றாங்க நிலா. ஆ it's okay fine, அவங்க பெரிய ஃபேமிலி, அதனால கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, ஓ ஷியோருங்கிறாங்க நிலா. அதை வச்சு சில ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு வாட்டி காட்டவான்னு நிலா கேக்குறாங்க. ஏய் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் போய் காஃபி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேங்கிறாரு ராகவ். ஷியோர்னு நிலா வேலையை பார்க்க ஆரம்பிக்க ராகவ் அந்த ஏரியாவை விட்டு போறார் வெளியே. மறுபடியும் கதவை திறந்துட்டு வர முருகன் லைட்டா சேரை இழுக்கிறாரு. சாரின்னு சொல்லிட்டு 2 கப் காஃபியோட வர்ற ராகவ், நிலா இந்தாங்க காஃபி நீட்டுறாரு. நிலா டக்குன்னு பார்த்துட்டு எனக்கு எதுக்கு ராகவ்ங்கிறாங்க. காஃபி குடிக்க மாட்டீங்களான்னு கேட்க, இல்ல குடிப்பேன், நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு நிலா கேட்க, சோ what, இந்தாங்க குடிங்கன்னு ராகவ் நீட்ட, நான் தான் சொன்னேன் இல்ல அப்படிங்கிற மாதிரி திவ்யா பாத்துக்கிட்டு இருக்காங்க. தேங்க்யூன்னு நிலா அதை வாங்கிக்க, இட்ஸ் ஓகேங்கிறாரு அவரு. அடுத்து நிலா எக்ஸ்பிளைன் பண்ண அவரு காஃபியை குடிச்சிட்டு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க திவ்யாவோட பார்வை இவங்க 2 பேர் மேலையும் வந்து வந்து போகுது. நிலா ஒரு சிப் காஃபியை குடிச்சிட்டு வைக்க, நிலா என்ன பர்ஃபியூம் இதுன்னு கேக்குறாரு ராகவ். நிலா ஒரு நிமிஷம் திடுக்குன்னு பார்த்துட்டு புரியலங்கிறாங்க. இல்ல இப்ப நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க பர்ஃபியூமை விட முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த பர்ஃபியூம் தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு ராகவ் சொல்ல, நிலா என்ன சொல்றதுன்னு தெரியாம குழப்பமா பாக்குறாங்க. திவ்யா 2 பேரையும் ரசனையோட மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காங்க. நிலா டக்குன்னு அமைதியா இருக்கதை பார்த்துட்டு ஓகே கண்டினியூங்கிற மாதிரி ராகவ் சொல்ல, ம் அப்படின்னு நிலா மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்க அவர் அந்த கப் காஃபியை 1/4 மணி நேரமா குடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காரு. எவ்வளவு தூரம் போகுதுன்னு நானும் பாக்குறேன், எவ்வளவு தூரத்துக்கு தான் நீங்களும் மறைக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்ற மாதிரி திவ்யா பாத்துட்டு இருக்காங்க. ஓகே கீப் கோயிங் ஆன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் போய் மத்த ஒர்க்கெல்லாம் பாத்துட்டு வரேன்னு ராகவ் சொல்ல, ஓகே ஷியோர் ஷியோருங்கிறாங்க நிலா. ராகவ் எப்படா போவாரு, தின்ன எப்ப காலியாகுன்ற மாதிரி பாத்துக்கிட்டே இருந்த திவ்யா பக்கத்துல சேர இழுத்துட்டு வந்து நிலான்னு கூப்பிடுறாங்க. நிலா திரும்ப இப்பவாவது நம்புறியான்னு கேக்குறாங்க. என்னன்னு நிலா கேட்க, உன் பெர்ஃபியூம் பத்தி கேக்குறாரு, காஃபி கொண்டு வந்து தர்றாரு, இந்த கம்பெனிக்கு கிடைச்சிருக்க பெரிய ப்ராஜெக்ட உனக்கு கொடுத்திருக்காரு, இதெல்லாம் உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாமலா பண்றாரு, கண்டிப்பா அவருக்கு உன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறாங்க திவ்யா.
சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு நிலா மிரட்ட, நம்பலன்னா நீயே பாருன்னு திவ்யா சொல்லிட்டு இருக்கும்போதே திவ்யா கொஞ்சம் இங்க வர்றியான்னு பக்கத்து சீட்டு பொண்ணு கூப்பிடுறாங்க. ஆ இதோ அப்படின்னு திவ்யா அங்க போயிடுறாங்க. நிலா ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே யோசனையில இருக்கவங்க மெதுவா திரும்பி பார்க்க காஃபி கப்பை கையில வச்சுட்டு ராகவ் இவங்களையே தான் பார்த்து மைல்டா சிரிச்சிட்டு இருக்காரு. ஐயோன்னு நிலாவும் ஒரு அசடு வழியிற சிரிப்பை சிரிச்சுட்டு என்னடா இவர் இப்படி பண்றாரு, ஒருவேளை திவ்யா சொல்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் ஸ்கிரீனை பாக்குறாங்க. மிஸ்டர் முருகன் கிட்ட ஓகே you carry on அப்படிங்கிற ராகவ் மறுபடியும் காஃபி கப்போட நிலா பக்கத்துக்கு வர்றாரு. அவரு சின்ன சிரிப்போட நிலாவை ரசிச்சுக்கிட்டே வர நிலா கொஞ்சம் பதட்டமும் படபடப்புமா லைட்டா அவரை நிமிர்ந்து பாக்குறாங்க. அவரு ஈன்னு போஸ் கொடுத்துட்டு இருக்க நிலாவும் வேற வழி இல்லாம ஈன்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே அன்ஈசியா இருக்கு. இந்த பக்கம் திரும்பி திவ்யாவை பார்க்க அவங்க பயங்கர பிஸியா இருக்காங்க. வேற வழி இல்லாம சங்கடத்தோட நிலா ஸ்கிரீன்ல கண்ணை வைக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து ஹாய் ஸ்வேதா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, ஏய் நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க அப்படின்னு அந்த பொண்ணும் கேட்குறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன் நிலா சொல்ல, புது ஜாப்லாம் எப்படி போகுதுன்னு கேட்குறாங்க அந்த பொண்ணு. ரொம்ப நல்லா போகுது, உன்னோட ஃப்ரீலான்சிங்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நிலா கேட்குறாங்க. செம்ம டைட்டா போகுதுடி, நான் டைரக்டா விஷயத்துக்கே வந்துடுறேன், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் நிலாங்கிறாங்க ஸ்வேதா. ஆ சொல்லுன்னு நிலா கேட்க, இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, பட் ஆஸ் ஆஃப் now எல்லாத்தையுமே சிங்கிள் ஹேண்டிலா நான் தான் டீல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான கிளையண்ட்டுக்கு அவங்க ஆஃபீஸை டிசைன் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன், அதை நான் சுத்தமாக மறந்துட்டு நிறைய ப்ராஜெக்டை எடுத்துட்டேன்டி. எனக்கு ஒர்க் ப்ரெஷரும் ஜாஸ்தியா இருக்கு, வீட்லேயும் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, எனக்காக நீ அந்த ஆஃபீஸ் அதோட இன்டீரியர் டிசைன் மட்டும் பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு ஸ்வேதா கேட்க, ஐயோ என் கம்பெனி இப்பதான் என்னை நம்பி ஒரு ப்ராஜெக்டே கொடுத்துருக்காங்க, அதுக்கே எனக்கு டைம் கரெக்டா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, ஏய் அப்படிலாம் சொல்லாதடி, காலேஜ்லயே நீ தான் ரொம்ப பிரைட்டு, உங்ககிட்ட மட்டும்தான் என்னால் இந்த ப்ராஜெக்டை நம்பி கொடுக்க முடியும். நான் எப்பவுமே வேலை பார்த்துட்டு இருக்கிறது என் ஹஸ்பண்டுக்கு, என் மாமியாருக்கு, ஏன் யாருக்குமே பிடிக்கல. என்ன செஞ்சாலும் என்னால் அந்த ஆஃபீஸ் டிசைனை சொன்ன நேரத்துக்கு கொடுக்கவே முடியாது. நீ டிசைனிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்னு எனக்கு தெரியும், எனக்காக இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ண அப்படின்னு ஸ்வேதா கேட்க, நிஜமா சொல்றேன்டி, எனக்கு நிஜமா டைமே இல்லை அப்படிங்கிறாங்க நிலா. அப்படின்னு ஸ்வேதா சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்லை, இந்த பெரிய ப்ராஜெக்ட் மட்டும் நான் எடுக்காம இருந்திருந்தா கண்டிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். உன்ன மாதிரி நானும் ஒரு டெட்லைன்ல மாட்டிக்கிட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, நிலா நீ ஒன்று எனக்கு சும்மாலாம் பண்ணி தர வேண்டாம், அது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸ், அவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 60 rupees கொடுப்பாங்க, மொத்தம் 60,000 வரும், அதுல 50K நீ எடுத்துக்கோ, ப்ராஜெக்டை ரெஃபர் பண்ணதுக்கு ஒரு 10K மட்டும் நான் எடுத்துக்கிறேன், என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க ஸ்வேதா.
இல்ல ஸ்வேதா, நீ என்ன சொன்னாலும் அது எனக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான், எனக்கு அதுல இஷ்டமே இல்லை, ரொம்ப கஷ்டம்டிங்கிறாங்க நிலா. சாரி நான் வைக்கிறேன் அப்படின்னு நிலா போனை வச்சுட அந்த பொண்ணு ரொம்ப சங்கடத்தோட போனை வைக்கிறாங்க. போனை வச்சுட்டு நிலா யோசிக்கிறாங்க, பாண்டிக்கு காசு தரேன்னு வேற சொல்லியிருக்கோமே அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. அப்போ பாண்டிக்கு நம்ம அந்த கடையை லீஸ்ல எடுத்து கொடுக்கலான்னு அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கு ஞாபகத்துல வருது. பாண்டி காசு இல்லைன்னு யோசிக்கிறாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு சேரன் கிட்ட கேட்டது நிலாவுக்கு ஞாபகத்துக்கு வருது. யோசனையோட போன் எடுத்துட்டு தயங்கிக்கிட்டே வெளியே வர்றாங்க நிலா. நமக்கும் பணம் தேவைப்படுது, சரி இதை அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற நிலா மறுபடியும் ஸ்வேதாவுக்கு கால் பண்றாங்க. அவங்க கால் அட்டன் பண்ணி சொல்லு நிலான்னு சொல்ல, உனக்கு எவ்வளவு நாள்ல அந்த டிசைனை கொடுக்கணும் அப்படின்னு நிலா கேட்க, இன்னும் 2 டேஸ்ல கொடுக்கணும்டி அப்படின்னு அந்த பொண்ணு ஸ்வேதா சொல்ல, 2 டேஸா? சரி நான் 2 டேஸ்ல முடிச்சு கொடுக்குறேன், 2 டேஸ்ல நீ பணம் கொடுத்துருவியான்னு நிலா கேட்க அந்த பொண்ணு ஸ்வேதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. 1 வீக்ல பணம் வந்துடும்டி, வந்த உடனே உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்ல, இங்க பாரு, உன்னோட கிளையண்ட்டு கிட்ட நீ வேணா 1 வீக்ல பணம் வாங்கிக்கோ, ஆனா நான் டிசைன் முடிச்சு கொடுக்கும்போது நீ எனக்கு பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு கராரா சொல்லிடுறாங்க நிலா. அடேங்க அப்பா அப்படின்னு அந்த பொண்ணு ஸ்வேதா யோசிச்சுட்டு இருக்க, இதுக்கு ஓகேன்னா சொல்லு, நான் இப்பவே பண்ணிடுறேங்கிறாங்க நிலா. சரிடி நீ முடிச்சு கொடு, நீ டிசைன் கொடுக்கும் போதே 50K உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு ஸ்வேதா சொல்ல, சரி ஓகே நீ பிளான் டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பு, நான் உனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துடுறேங்கிறாங்க நிலா. சரி நான் அவங்க தலையாட்டிட்டு இருக்க, ஆனா சொன்ன மாதிரியே நான் டிசைன் கொடுக்கும்போது நீ பணத்தை கொடுத்துடணுங்கிறாங்க நிலா. என்னடி என்னை நம்ப மாட்டியா அப்படின்னு ஸ்வேதா கேட்க, அப்படி இல்லை, எனக்குமே வேலை கொஞ்சம் டைட்டா இருக்குடி, டெட்லைன்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதே சமயம் கொஞ்சம் பண தேவையும் இருக்கு, அதனால நான் இந்த வேலையை எடுக்கிறேங்கிறாங்க நிலா. நான் வேலையை முடிச்சு கொடுத்து காசு கொடுக்க டிலே பண்ணிட்டா கொஞ்சம் கஷ்டமா போயிடும், அதான் திரும்ப திரும்ப கேக்குறேங்கிறாங்க நிலா. நீ டிசைன் அனுப்பு, நான் மணி டிரான்ஸ்ஃபர் பண்றேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்ல, ஓகே ஓகே நீ டீடைல்ஸ் அனுப்பிடுன்னு நிலா சொல்ல, ஆ சரிடி அப்படின்னு சந்தோஷமா போனை வைக்கிறாங்க ஸ்வேதா. நிலாவும் சரி பார்க்கலாம் அப்படின்ற யோசனையோட போனை கட் பண்றாங்க. வேலை வெட்டி இல்லாத வெட்டி ஆபீசர் சோழன் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு போட்டோவை எல்லார்கிட்டையும் காட்டி இவங்களை பாத்தீங்களா பாத்தீங்களான்னு கேட்டுட்டு தெரு தெருவா சுத்திட்டு இருக்காரு. அதுல ஒரு ஆளு எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்களேங்கிறாரு சோழன். ஒரு போனை காட்ட எங்க கொடுங்க அப்படின்னு போனை வாங்கி பாக்குறாரு அந்த ஆள். அப்படியே பக்கத்துல இருக்க பெரியவர்கிட்ட காமிச்சு, அண்ணா இவரை பாத்திருக்கீங்களான்னு கேட்க அவரு பார்த்தது இல்லையேங்கிறாரு. அவர் இன்னொரு தடவை போனை பார்த்துட்டு, இல்ல தம்பி தெரியலங்கிறாரு. அண்ணே கொஞ்சம் நல்லா பாருங்கண்ணே, இந்த ஏரியா கூட இருக்கலாண்ணே, இங்க எங்கேயாவது கூட நீங்க பாத்திருப்பீங்க அப்படின்னு சோழன் மறுபடியும் காமிக்க, இல்ல தம்பி முதல்ல பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு, இப்ப தெரியல தம்பிங்கிறாரு அவரு. சோழனுக்கு டென்ஷன் ஆகுது. மறைச்சுக்கிட்டு சரி சரி அப்படின்னு மொபைலை பாக்கெட்டை வச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண, எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு பக்கத்துல இருக்க பெரியவர்கிட்ட அவர் மறுபடியும் கேட்கிறாரு. அப்படியே கொஞ்ச தூரம் வண்டியில வர்றவர் ரோட்ல வந்த ஒரு லேடி கிட்ட ஏங்க அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்தி இவங்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு போட்டோவை காமிச்சு கேட்கிறாரு சோழன். இல்லப்பா நான் பார்த்ததில்ல, நீங்க வேற யார்கிட்டயாவது கேளுங்க அப்படின்னு அந்த லேடியும் போயிடுறாங்க. மறுபடியும் அவர் மொபைலை பாக்கெட்ல வைக்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு ச்சே இவர் வேறயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கால் அட்டன் பண்ண, டேய் சோழா எங்கடா இருக்கேன்னு கேட்கிறாரு அவங்க ஓனர். ஆமா எங்க உன்னை ஆளைய காணோம், ஆபீஸ் பக்கமே பார்க்கவே முடியல, எங்க வரவே மாட்டேங்கிற அப்படின்னு அவர் கேட்க, அண்ணே வரேனே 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 அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் முதல்ல நீங்க கிளம்பி வாங்குறாரு அவரு. இந்த மாதிரி ஒரு கரடியை வேலைக்கு வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் தெருவோட தெருவோட எடுத்துட்டு போக வேண்டியதுதான். சோழன் அப்படியே காதுல வச்சுட்டு உட்காந்துருக்க, இங்க எவ்வளவு வேலை இருக்குது, வண்டியை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு வரவே மாட்டேங்கிற, வண்டியையும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, அண்ணே நாமெல்லாம் எப்படி வேலை பார்ப்போம்னு உங்களுக்கு தெரியும்லண்ணே, என் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால தானே அந்த வண்டி எங்கிட்டயே இருக்கட்டும்னு விட்டு வச்சிருக்கீங்க, என்ன போய் இப்படி பேசுற பாத்தியாண்ணே அப்படின்னு சோழன் குழஞ்சிக்கிட்டு இருக்க அவரும் கூலாயிடுறாரு. சரிடா சரிடா, இப்படியே ஏதாவது ஒன்னு சென்டிமெண்டா பேசி என்ன பிரேக் போட்டு லாக் பண்ணிடு, சீக்கிரமா வந்து சேரு, சொல்றது புரியுதா அப்படின்னு அவர் கேட்க, ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே அப்படின்னு வேகமா தலையாட்டிட்டு, ஷப்பாடா இந்த ஆள் தொல்லை தாங்க முடியல, இந்த ஆளை சமாளிக்கவே தனியா ஒரு மூளை வேணும் போல இருக்கே அப்படின்னு மூளை இல்லாத முட்டாள் கரடி சோழன் சொல்லிட்டு போனை வைக்கிறாரு. மறுபடியும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த காட்டு கரடி ஒரு டேர்னிங்ல திரும்ப கரெக்டா ஒரு லேடி மேல இடிக்க போயிடுறாரு. டக்குன்னு பிரேக்கை போட்டு நிறுத்த அந்த லேடியை தடுமாறி குனிஞ்சு நிமிர்றாங்க. சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டே வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு அவங்க கையில இருந்து விழுந்த பொருளை எடுத்து கொடுத்து மறுபடியும் சாரின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரோட மூஞ்சிக்கு நேரா நின்னுட்டு இருக்கிறது வேற யாருமே இல்ல, பல்லவனோட அம்மா தான். அந்த லேடியும் சோழனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போக இந்த அரலூசு மறுபடியும் நெத்தியை தேய்ச்சிக்கிட்டு வந்து வண்டி எடுக்குது. அவருக்கு ஏதோ ஞாபகம் வர்ற மாதிரி இருக்கு. ஏதோ யோசிச்சுட்டு டக்குன்னு மொபைல் எடுத்து பாக்குறாரு. அந்த லேடியோட போட்டோவை பார்த்துட்டு அவங்களே தான் அப்படின்னு பாக்கெட்ல வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு எங்க போயிட்டாங்க அதுக்குள்ள, ச்சே அப்படின்னு வண்டியை ரிவர்ஸ் எடுத்து யூட்டர்ன் போட்டு ஒரு ரோட்ல வர்றாரு. ஒரு வீட்டு முன்னாடி கொஞ்சம் பாத்திரம் பண்டம், ரெண்டு பாய், ஒரு வண்டி, கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் தெருவுல செதறி கிடக்கு. ஒரு ஆளு அந்த கீழே கிடந்த வண்டியை நிமித்தி வச்சிட்டு இருக்காரு. அவரு வேக வேகமா பாத்திரம் பண்டம் அதெல்லாம் கையில எடுத்துட்டு சிலிண்டரை நிமித்த அந்த லேடி, அதாங்க பல்லவனோட அம்மா, கரெக்டா அந்த ரோட்ல திரும்பி பாக்குறாங்க. தெருவுல கிடக்கிறத பார்த்துட்டு வேகமா ஓடி வர்றாங்க. யோ இன்னாயா இன்னாச்சு அப்படின்னு அவங்க கேட்க, என்ன நொன்னாச்சு பார்த்தா உனக்கு தெரியல, நேத்து ஒருத்தன் வட்டி காசு கேட்டு வந்தான்ல, அவன் இன்னைக்கும் வந்தான் அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, பொருள் எல்லாம் வெளியே கிடக்குதோ, அவனை வீட்டுக்குள்ள விட்டியா அப்படின்னு அந்த லேடி கேட்க, அந்த ஆள் அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறாரு. அப்படியே போட்டேன்னே பாரு, அவன் என்ன என்கிட்ட சம்பந்தம் பேசவா வந்தது, உள்ளே கூப்பிட்டு வச்சு பக்குவமா பேசுறதுக்கு, கடங்காரன் இன்னைக்கு காசை எடுத்து வைன்னு சொல்லிட்டு போனால எல்லாத்தையும் மறந்துட்டியா? இங்கே பாரு, நம்மளால 10 பைசா கூட ரெடி பண்ண முடியல. உள்ளே வந்த பொருளெல்லாம் தூக்கி வீசி என்கிட்ட கத்தியை காட்டி என்னை நடுங்க வச்சுட்டான். இங்கே பாரு, விட்டிருந்தா கத்தியை உள்ளரே விட்டு கிட்னி அப்படியே உருவிட்டு போயிருந்திருப்பான். அவன் கையிலே காலில் விழுந்து நான் செத்து பொழிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்க. ஏண்டா நேத்து நீ நல்லா தானேடா பேசுன, இன்னைக்கு என்னடா லாங்குவேஜ் ஸ்லாங்கே மாறி போச்சுன்னு கண்டிப்பா நம்மளுக்கு கேட்க தோணும், ஆனா கேட்க கூடாது. உன்னைய கத்திய வச்சு கிழிச்சிட்டானான்னு அந்த லேடி கேட்க, ஆ அப்படியே கிழிச்சிருந்தா உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்ல அப்படின்னு அந்த ஆள் கேட்க, ஏய் சீ, நீ எல்லாம் மனுஷனா ஐயா, காவா மாறி வாய் உனக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஏய் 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 நடிக்காதடி, சரியா அவன் வர்ற நேரமா பார்த்து எஸ்கேப் ஆயிட்டல நீ அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, ஆமா அவன் வர்ற நேரத்தை என்கிட்ட சொல்லிட்டு வந்தான் பாரு, நான் எஸ்கேப் ஆகிறதுக்கு காலையில 10 மணி சொன்னான், இப்ப மணி என்ன 12, அவனே 2 மணி நேரம் லேட்டா வந்திருக்கான். அவன் வர்ற நேரம் தெரிஞ்சு நான் போனேன் பாரு, கேன மாதிரி பேசாதையான்னு அந்த லேடி சொல்றாங்க. ஏய் அப்படின்னு அந்த ஆள் மிரட்டிட்டு இருக்க, ஆமா அவனை என்ன சொல்லி சமாளிச்சேன்னு அந்த லேடி கேக்குறாங்க. என்ன சொல்லி சமாளிச்சேனா? காலில் விழுந்து கெஞ்சிருக்கேன்டி, நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்கான், நாளைக்கு மட்டும் காசு கொடுக்கல கண்டிப்பா என்னை தூக்கிட்டு போய் கிட்னியை உருவிக்கிட்டு தான் விடுவான், சந்தோஷமா அப்படின்னு அந்த ஆள் கேட்க, அந்த லேடி ஒன்றும் சொல்லாம பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் நிலைமை தான் இப்படி இருக்கு, நீ ஏதாவது பண்ணி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்ல அப்படின்னு அந்த ஆள் கேட்க, ஆமா எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு அப்படியே கியூல நிக்கிறாங்க பாரு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, இங்க பாரு கோமலு, இதுக்கு மேல நம்ம காலத்தை கடத்தி ஒன்னும் ஆக போறதில்ல, நம்மளால பணத்தை ரெடி பண்ண முடிஞ்சா மட்டும் இந்த வீட்டுக்கு வரலாம், அது வரைக்கும் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாங்கிறாரு அந்த ஆள். என்னடா சொல்றேங்கிற மாதிரி அதிர்ச்சியோட பாக்குறாங்க அந்த கோமல். எஸ்கேப் ஆகணுமா? எங்கேயா எஸ்கேப் ஆக சொல்ற? அப்படியே நீ சொல்ற மாதிரி எங்கேயாவது தப்பிச்சு போலான்னு நினைச்சாலும் அதுக்கும் காசு வேணுங்கிறாங்க கோமல். சரி நீ வேலை செய்யற வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிடுவோமா அப்படின்னு அந்த ஆள் கேட்க, அது என்ன என் மாமியார் வீடா இல்ல என் அம்மா வீடா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, கோமலு எனக்கு என்ன பண்றதுனே தெரிலடி, இங்க இருக்கிறதும் சரியா வராது, காசை ரெடி பண்றவர்களும் நாம இங்க இருக்க வேணாம், மதுரவாயல் பக்கத்துலயே என் ஃப்ரெண்டோட கடை இருக்கு, நான் அங்க போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, என்னாதோ நீ போறியா? அப்ப நான் என்னய்யா பண்ணுது? அவன் உன்னை விட்டுட்டு ஏன் கிட்னிய உருவான், அதுதானே வேணும் உனக்குன்னு கோமல் கேக்குறாங்க. ஏய் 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 இரு இரு கோமலு, டென்ஷன் ஆகாத, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. உன்னையும் அங்க கூட்டிட்டு போய் என்னால தங்க வைக்க முடியாது, நான் என் ஃப்ரெண்டு கடையில தான் போய் தங்க போறேன். உனக்கு தெரிஞ்சவங்க இல்ல நீ வேலை பார்க்குற இடத்துல எங்கேயாவது தங்க முடியுமான்னு பாரு, இல்ல கோவில் பஸ் ஸ்டாண்டு சத்திரம் இப்படி ஏதாவது ஒரு இடத்துல தங்க முடியுமான்னு பாரு அப்படின்னு அந்த ஆள் சொல்லிக்கிட்டு போக, நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஐயா? ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே கட்டின பொண்டாட்டிய நீ எப்படியோ போ, சத்திரத்துல தங்கு, கோவில் வாசல்ல பிச்சை எடுன்னு சொல்றியே அப்படின்னு கோமல் சொல்ல, ஏய் நான் போற இடத்துல உன்னை இட்டுன்னு போக முடியாதுடி. அந்த கடைங்காரன் என்ன தேடி அங்க வந்துட்டா நான் எப்படியோ எஸ்கேப் ஆயிடும். ஆனா நீ அவங்கிட்ட மாட்டிக்கிட்டா கஷ்டம்டி. அதுக்கு தான் சொல்றேன், சரியா? கொஞ்ச நாள் மட்டும் தங்குறதுக்கு ஒரு இடத்த புடியங்கிறாரு அந்த ஆளு. இதை பார்க்க நமக்கே அடைச்சி மானம் கெட்டதுங்களான்னு இருக்கு. ரெண்டும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்குதுங்க. அதுங்க ரெண்டும் மாத்தி மாத்தி முகத்துக்கு நேரா கையை நீட்டி சண்டை போட்டுட்டு இருக்க மிஸ்டர் சோழன் கரெக்டா அந்த ரோட்டுக்கு வந்துடுறாரு. இதுங்க ரெண்டையும் பார்த்துட்டு அப்படியே நிறுத்திடுறாரு வண்டிய. அந்த லேடியை நல்லா பார்த்துட்டு, இவங்களே தான் சோழனா கொக்கா கண்டு புடிச்சிட்டோம்ல அப்படின்னு சட்டக்காலரை தூக்கி விட்டுக்கிட்டு கிடக்கிறதையும் பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு இதுதான் இவங்க வீடோ அப்படின்னு பாக்குறவரு கூட யாரோ இருக்காங்களே அப்படின்னு அந்த ஆளை பார்க்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லேடி ஏதோ சொல்ல வர அவன் அடிக்கிற மாதிரி கையை ஓங்க, சரி ஓகே நிலாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் வண்டியை யூட்டன் போட இந்த சில்லறைங்க ரெண்டும் செதறி கிடக்கிற பொருள் முன்னாடி நின்று சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.